வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 23 2025. அதுக்கு முன்னாடி நம்ம கான்ஸ்டபிள் எக்ஸாம்க்கு அறிவிப்பு வெளியிட்டு வந்தாச்சு. நீங்கள் ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால என்னன்னா சென்டம் ஆப்பில் Algorithm test அப்படின்னு சொல்லிட்டு இதில் 5 வருஷமாக எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிள் அண்ட் எஸ்ஐக்கு 5 வருஷமாகவே டாபிக் வைஸாக நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் கீழே தெரிகிற சென்டம் ஆப் நம்பருக்கு கால் பண்ணி டெஸ்ட் பேட்சை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. உங்களோட இன்னும் எக்ஸாம்க்கு எவ்வளோ நாள் இருக்குன்னா 77 நாள் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப நாளாக இல்லை, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். ஓகே, ஸோ அதனால உங்களோட ப்ரிப்பரேஷனை சீக்கிரம் ஃபாஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? டெய்லியும் 2-3 டாபிக் படிங்க, அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் எடுங்க. சிம்பிள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓல்டு கொஷின்ஸ் பேப்பர்லாம் போட்டு பாருங்க, ஈஸியாக எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? மொத்தம் 140 கொஷின்ஸ் என்னமோ கேட்பாங்க. ஒரு கொஷினுக்கு 0.5 மார்க்ஸ் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஈஸியாக 50 மார்க் மேலே எடுத்துட்டாலே உங்களுக்கு என்டியூரன்ஸ் டெஸ்ட் தான். ஓகேவா? ஈஸி தான் பாஸ் பண்ணுறது கான்ஸ்டபிள் எக்ஸாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, எஸ்சி அண்ட் எஸ்டி அவங்களுக்குலாம் கூட இதில் தான் வரும், ரொம்ப ரொம்ப கம்மியான கட் ஆஃப் தான் வரும். ஸோ எதை பற்றியும் ஒரி பண்ணாதீங்க, 50 மேலே மார்க்கு ஈஸியாக எடுக்கலாம். நீங்கள் test and online classes enrolment பண்ணிக்கங்க. வாங்க இன்னைக்கு ஒன்றான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஆகஸ்ட் 23 ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா கேலோ இந்தியா வாட்டர் ஸ்போர்ட்ஸ். இது வரைக்கும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாலே இது நடத்துறாங்க. முதல் பதிப்பு எங்க நடக்குது அப்படின்னா ஸ்ரீநகர் தான். ஓகேவா? வாட்டர் ஸ்போர்ட்ஸ் எங்க நடக்குது? தால் லேக்ல. ஓகே, இந்த தால் லேக்ல கேலோ இந்தியா வாட்டர் ஸ்போர்ட்ஸ் 2025 எங்க நடக்குதுன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற ஸ்ரீநகர். ஓகேவா? ஸ்ரீநகர் எங்க இருக்கு? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் எடிஷனே இதுதான். ஓகேவா? 3 நாள் Khelo India water sports festival எங்க நடக்குதுன்னா தால் லேக்ல நடக்குது. அது நம்ம பார்த்தாலே தெரியுது. இது வந்து என்னென்னலாம் இதுல ஸ்போர்ட்ஸ் இருக்கு அப்படின்னா கயாக்கிங், கேனோயிங் சொல்லுவாங்க, ரோயிங் சொல்லுவாங்க, வாட்டர் ஸ்கில்லிங்கு, அப்புறம் shikara race, dragon boat race. இப்போ கூட அந்த இதுல பார்ப்போம் இல்லையா, அந்த இதுல என்ன அப்படி இப்படி இப்படின்னு ஆடிக்கிட்டே போவாங்க இல்லையா, அந்த இந்தோனேஷியால நடந்ததா அது பிலிப்பைன்ஸ் நடந்ததான்னு சொல்ற ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு. இருக்கிற அந்த வேர்ல்டு கப்பு சாரி ஃபுட்பால்ல இருக்கிறவங்க எல்லாருமே கோல் அடிச்சுட்டு அதை பேர் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் இதுல நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் ஒன் டைப் ஆஃப் கயாக்கிங் அந்த இதெல்லாம் உண்டு. ஓகேவா? Kayaking, canoeing, rowing, water skiing, அப்புறம் ஷிகாராங்கிற ஒரு விளையாட்டு, இதெல்லாமே. ஓகே, ஆகஸ்ட் 21 இந்த போட்டி ஆரம்பிச்சிருக்கு, ஆகஸ்ட் 23 வரைக்கும். ஓகே, ஸ்ரீநகர் என்னன்னு சொல்லுவாங்க? சம்மர் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதையும் ஒரு சின்ன ஃபேக்ட்ஸ் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. இதோட இது என்ன அப்படின்னா மஸ்கட் என்னன்னா ஹிமாலயஸ்ல இருக்கிற கிங்ஃபிஷர். இது வந்து ஹிமாலயன் கிங்ஃபிஷர். இதுவும் கொஸ்டின்ஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் யூஸ் ஆகாது. இருக்கிற இந்த UPSC exam, banking exam, RRB, SSC எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதான் கேலோ இந்தியா வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஃபெஸ்டிவலின் முதல் பதிப்பு சமீபத்தில் என்ன தொடங்கப்பட்டதுன்னா ஸ்ரீநகர் தான். அதோட டெஃபினேஷன்லாம் பார்த்துருக்கோம். வாங்க, இதுதான் அது. ஜம்மு காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல நடக்குது. இதுதான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் கேலோ இந்தியா நீர் விளையாட்டு விழா. இதுதான் ஃபர்ஸ்ட். ஓகேவா? 3 நாட்கள் இந்த இது நடக்குது. ஆகஸ்ட் 21ல இருந்து ஆகஸ்ட் 23, ஆகஸ்ட் 21ல இருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் இந்த போட்டி நடக்குது. என்னென்னலாம் போட்டி நடக்க போகுது அப்படின்னா, கயாக்கிங்கிற ஒரு விளையாட்டு, கனோயிங்னு ஒரு விளையாட்டு, ரோயிங், நீர் சறுக்கு, ஷிக்காரா, இது மட்டும் டிராகன் படகு பந்தயம். ஸோ இந்த 5 முக்கிய நீர் விளையாட்டு இதுல இடம்பெறும். எத்தனை விளையாட்டுனா 5. ஸோ இவ்வளவுதான். வாங்க அடுத்த, அதுக்கப்புறம் இது சின்னத்தை பார்த்துக்கணும். ஓகே, மீன் கொத்தி பறவையை அடி, அதாவது இமயமலை மீன் கொத்தி பறவை. ஸோ இவ்வளவுதான். அடுத்து என்னென்னலாம் நடப்பு நிகழ்வுகள் இது வரைக்கும் விளையாட்டு விஷயத்துல நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். 2025 ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப்பு கஜகஸ்தான் மனுபாக்கர்ல நடந்திருக்குது. அதுல மனுபாக்கர் வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காங்க. 2002 ஆசிய கோப்பையில இந்திய கிரிக்கெட் அணியை சேர்ந்த யாரு, சூரியகுமார் யாதவ் கேப்டனா இருக்க போறாரு. துணைத் தலைவரா யாருன்னா சுப்மன் கில் இருக்க போறாரு. அப்புறம் சின்சினாட்டி ஓபன் பட்டங்கள்ல யார் வென்றிருக்காங்க ஆண்கள் பிரிவுல அப்படின்னா கரோலஸ் அல்காரஸ், இவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். பெண்கள் பிரிவுல ஈகா ஸ்வியடாக் போலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் 2030 காமன்வெல்த் விளையாட்டு அகமதாபாத்ல நடக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. 15வது ஹாக்கி இந்தியா ஜூனியர் பெண்கள் இதுல சாம்பியன்ஷிப் யாருன்னா 2025க்கு ஜார்க்கண்ட் மாநிலம் வென்றிருக்கு. ஆசியா சர்ஃபிங் சாம்பியன்ல ரமேஷ் புடிகால்ங்கிறவர் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இவரு இதுல வின் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஃபைடுங்கிறது ஒரு செஸ் போட்டி. அந்த போட்டியில திவ்யா தேஷ்முக் இவங்க 87வது கிராண்ட் மாஸ்டர், இவங்க சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்காங்க. அப்புறம் செஸ் இ ஸ்போர்ட்ஸ்ல உலக கோப்பை யார் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா மேக்னஸ் கார்ல்சன் தான். அதுக்கப்புறம் Treatise of the Remarkable Rohit என்ற புத்தகத்தை எழுதினது யாரு அப்படின்னா ஆர் கௌசிக்ங்கிறவரு. அப்புறம் சஞ்சய் குப்தாங்கிறவரு ஒலிம்பிக், அதாவது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட ஐசிசியோட துணை தலைவர். ஓகேங்களா, துணை செயல் அதிகாரி இவர் தான், சீஃப் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடும்.
பயன்படுத்திய, அதாவது ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கிய பயன்படுத்தி யுரேனஸின் 29வது துணைக்கோளான S2025 UN கண்டுபிடித்த விண்வெளி நிறுவனம் எது அப்படின்னா நாசா. அமெரிக்காவை சேர்ந்த நாசா தான். ஓகேவா? USA, அமெரிக்காவை சேர்ந்த நாசா விண்வெளி ஆய்வு மையம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இந்த 29வது துணைக்கோளான எதுல யுரேனஸ்ல S2025 UN அப்படிங்கிறத பேர் வச்சு இதை கண்டுபிடிச்சது யாருன்னா நாசா தான். வாங்க இதோட டெபினேஷன் பார்த்துருவோம். நாசா இப்போதான் அனௌன்ஸ் பண்ணிருக்கு என்ன அப்படின்னா James Webb space telescope, James Webb telescope விண்வெளி தொலைநோக்கி மூலம் யுரேனஸ்ல இருக்கிற 29 துணைக்கோளை கண்டுபிடிச்சது எதுனா நாசா. ஓகேவா? இது வந்து அதாவது 29 மூன் ஆஃப் யுரேனஸ் சொல்லுவாங்க. சவுத் வெஸ்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இதை ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. என்னைக்குன்னா February 2, 25. South West Research Institute, South West Research Institute தலைமையான குழு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்ப அப்படின்னா பிப்ரவரி 2025ல. இது யுரேனஸோட சூரிய குடும்பத்துல 7வது கோளா இருக்கு. ஓகேவா? யுரேனஸ் 7வது கோளா பிளானட்ஸா இருக்கு. எத்தனாவது யுரேனஸ்ன்னு கேட்பாங்க. அதிக துணைக்கோள்களை கொண்ட பட்டியல்ல சனி அப்படின்னு சாட்டர்ன் சொல்லுவாங்க. 274 துணைக்கோள்களுடன் முதலிடத்துல இருக்கு. ஓகேவா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் உலக முக்கியத்துவம் வாய்ந்த விவசாய பாரம்பரிய அமைப்புகள், விவசாய பாரம்பரிய அமைப்புகள்ல, அதாவது பாரம்பரிய அமைப்புகள்ல global important agricultural heritage system GIAS அப்படின்னா global important agricultural heritage system, இதுதான் உலக முக்கியத்துவம் வாய்ந்த விவசாய பாரம்பரிய அமைப்பு. எந்த அமைப்பு முன்முயற்சியோட வெளில வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு. ஓகேவா? இது வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் இதை வழிநடத்துறாங்க. ஓகேவா? இதோட டெபினேஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். உணவு மற்றும் வேளாண் அமைப்பு ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் சமீபத்துல இந்த வேளாண் மத்திய துறை மற்றும் இணை அமைச்சர், அதாவது GIAHS globally important agricultural heritage system அப்படிங்கிற தளம் இருப்பதாக மக்களவையில தெரிவிச்சிருக்கிறாரு. ஒடிசாவில் உள்ள கோராபுட் நெல் பன்முகத்தன்மை, மருத்துவ தாவரங்கள் மற்றும் பழங்குடியினர் அறிவு அமைப்புகளுக்கு பெயர் பெற்றதா இது சொல்றாங்க. ஓகேவா? கேரளாவில் உள்ள குட்டநாடு நெல், தேங்காய், மீன் பிடித்தல், அப்புறம் சிப்பி சேகரிப்புடன் கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள தனித்துவமான விவசாய பகுதி, அப்புறம் காஷ்மீர்ல உள்ள குங்குமப்பூ, அப்புறம் பூங்கா, குங்குமப்பூ பூங்கா சாகுபடி, இது எல்லாமே வந்து எதுல வருது?
குளோபலி இம்பார்ட்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஹெரிட்டேஜ் சிஸ்டத்துல சேர்த்திருக்காங்க. ஓகேவா? மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் லோக்சபால இதை பத்தி பேசியிருக்கிறாரு. ஓகே, இதுல எதை பத்தி நம்ம யோசிக்கணும்னா ஒடிசால இருக்கிற கோராபுட், அதாவது paddy diversity, medicinal plant, tribal knowledge இதெல்லாம். அப்புறம் குட்டநாடு கேரளால நெல்லு, அதாவது சீ லெவலுக்கு கீழே என்னென்னலாம் இருக்கோ, அதுக்கப்புறம் சேஃப்ரான் பார்க் இன் காஷ்மீர், இதெல்லாமே நம்ம எடுத்து சொல்லணும். அவ்வளவுதான். அடுத்து உலக முக்கியத்துவம் வாய்ந்த விவசாய பாரம்பரிய அமைப்புகள் அப்படின்னா என்ன அப்படின்னா உணவு மற்றும் வேளாண் அமைப்பு, உணவு மற்றும் வேளாண் அமைப்பின் ஒரு திட்டமா இது சொல்றாங்க. இது உச்சி மாநாடு 2002ல தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் காலநிலை மற்றும் இடப்பெயர்வு, கிளைமேட் சேஞ்சு மற்றனால அக்ரிகல்ச்சரல் இதுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத இவங்கெல்லாம் பேசுவாங்க அதை பத்தி. ஓகேவா? அப்புறம் டெல்லி காவல்துறையின் புதிய ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யாரு? சதீஷ் கோல்ச்சா அப்படிங்கிறவர் தான். ஸோ இவர் தான் சதீஷ் கோல்ச்சா புதிய ஆணையராக, டெல்லியோட புதிய ஆணையராக நியமனம் பண்ணியிருக்கார் இவர் தான். இவரு சதீஷ் கோல்ச்சா மூத்த IPS அதிகாரி. ஓகேவா? டெல்லியில புதிய காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மீதான தாக்குதலை தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் திடீரென அதிகரித்ததால் ஆகஸ்ட் 21, 2025 அன்று இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நோயல் என்னன் டாடா சன்ஸ் நிறுவனத்தோட இயக்குனராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு யார் அப்படின்னா. அதுக்கப்புறம் திறன் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவி திருமதி எஸ் ராதா சௌஹான் அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. விக்ரம் சாராபாய், அதாவது VSSC doctor A Rajarajan நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய ராணுவத்தின் துணைத் தலைவர் தளபதியா புஷ்பேந்திர சிங் அப்படிங்கிறவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. கடற்படையின் துணைத் தலைவர் சஞ்சய் வத்சயன் அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் IRDI காப்பீட்டு இது அஜய் சேத் தலைவரா நியமனம் பண்ணியிருக்காங்க. சன்சத் டிவியோட தலைமை செயல் அதிகாரியா குமார் சிங், உத்பல் குமார் சிங். அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடியோட தனிச் செயலாளரா யாரு? நிதி திவாரி. 16வது நிதி ஆணையர் டாக்டர் அரவிந்த் பனகரியா. அவர் மொத்தம் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது நம்ம ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்லையும் பார்த்ததுதான். இது வந்து எதுக்காக இதை கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன ரிவிஷனுக்காக. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், 2025 அண்டர் 20, அதாவது 2025 அண்டர் 20 வேர்ல்டு ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப்ல யார் வந்து பதக்கத்தை வென்றிருக்காங்க அப்படின்னா தப்சயா. ஓகேவா? தப்சயா இவர் தான் வென்றிருக்கிறாரு. ஓகே, 2025க்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி இதுதான் வேர்ல்டு ரெஸ்லிங் சாம்பியன்ஷிப் போட்டி.
Championship 2025. ஓகேவா? சாம்பியன்ஷிப் 2025 அண்டர் 20ல யாருன்னா தப்சயா அப்படிங்கிறவரு இதுல வின் பண்ணிருக்கிறாரு. வாங்க என்னென்ன டெபினேஷன் பார்த்துருவோம். தப்சயா 2025 அண்டர் 20 உலக மல்யுத்த சாம்பியன்ல இந்தியாவின் முதல் தங்க பதக்கத்தை வென்றிருக்கிறார். ஓகேவா? இந்த போட்டி பல்கேரியாவில நடந்துகிட்டு இருக்கு. அதை நல்லா நோட் பண்ணிருக்கீங்க. பல்கேரியால நடக்குது, பல்கேரியால நடக்குது. பெண்கள் 55 கிலோ இறுதிப் போட்டியில் நார்வேயின் பெலிசிடாஸ் டொமோஜோவா என்பவர் 5-2 என்ற கணக்குல தப்சயாவை தோற்கடித்தார். ஓகேவா? இவ்வளவுதான். அப்புறம் இஸ்ரோவின் ஆளில்லா ககன்யான் சோதனை பயணம், அதாவது G1 சொல்லுவாங்க இல்லையா, அது எப்போது நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 2025ல. இந்த இஸ்ரோவின் first uncrewed Gaganyaan test flight. ஓகேவா? Gaganyaan test flight, Gaganyaan test flight 2025 எங்க அப்படின்னா டிசம்பர்ல நடக்க போகுது. ஓகேவா? இது ஆளே இல்ல இருக்க மாட்டாங்க. இந்த அந்த டெஸ்ட் பிளைட் இஸ்ரோட ககன்யான் திட்டம் டிசம்பர்ல, ககன்யான் திட்டம் டிசம்பர்ல சோதனை பயணங்களை தொடங்குறதா சொல்லியிருக்க அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் 25. இந்தியாவோட முதல் மனித விண்வெளி பயண திட்டமான ககன்யான் முதல் ஆளில்லா சோதனை பயணம் G1Iன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு டிசம்பர்ல நடத்த இருக்கு. ஓகேவா? இது யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா இஸ்ரோட சேர்மன் we Narayanan press கான்ஃபரன்ஸ்ல நியூ டெல்லியில அறிவிச்சிருக்கிறாரு. தலைவர் யாரு அப்படின்னா வி நாராயணன். இதையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னா இது வந்து ஹாஃப் ஹியூமனாய்டு ரோபோட், அதாவது வயோமித்ரா அதை சென்ட் பண்ண போறாங்க. இந்த திட்டத்தின் வயோமித்ரா என்ற பெயருடைய மனித உருவம் கொண்ட ரோபோவை இதை அனுப்ப போறாங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வயோமித்ரா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அது ஒரு ரோபோ. ஓகேவா? அப்புறம் இஸ்ரோவோட ஸ்மால் ஃபேக்ட்ஸ் இதுவும் தெரிஞ்சுப்போம். நிறுவப்பட்ட ஆண்டு 1969. தலைமையகம் எங்க அப்படின்னா பெங்களூரு, கர்நாடகா. இப்போதைக்கு யாருன்னா வி நாராயணன். இஸ்ரோட நடப்பு நிகழ்வுனா என்ன? நிசார் திட்டம் தொடங்குனது 2025. ஜிபி பிர்லா நினைவு விருது வாங்கியிருக்கு யாரு? இஸ்ரோ. ஸ்பேடெக்ஸ் திட்டம் PSLV C60 தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆழ்கடல் மனித மூழ்கி கப்பலான மச்சயா 6000 கூட்டு ஒப்பந்தம் நடந்திருக்காங்க. உருவாக்க இஸ்ரோ மற்றும் நியோட் இதோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தது தான். ஓகேங்களா? இது வந்து ocean technology, national institute of ocean technology நியோட்னா, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? நியோட்னா என்ன அப்படின்னா NIOT. NIOT means National Institute of Ocean Technology. Ocean Technology இதுதான் நியோட். அப்புறம் 2025ஆம் ஆண்டு தேசிய விண்வெளி தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது? ஓகேவா? ஆகஸ்ட் 23 இன்னைக்கு தான் 2025ஆம் ஆண்டு தேசிய விண்வெளி தினம், National Space Day. National Space Day எப்ப கொண்டாடப்படுது அப்படின்னா ஆகஸ்ட் 23. நேஷனல் ஸ்பேஸ் டே யார் அனௌன்ஸ் பண்ணான்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி. இந்த நாளை எப்ப அறிவிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2023 23 ஆகஸ்ட் நேஷனல் ஸ்பேஸ் டேவா ஒவ்வொரு வாரமும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அதை அறிவிச்சது. ஓகேவா? இது வந்து எதுக்காக இந்த டேவை அறிவிச்சாங்கன்னா, சந்திரயான் 3 இருக்கு இல்லைங்களா, அது சவுத் போல்ல, அதாவது சவுத் போல் 3ல சாஃப்ட் லேண்டிங் பண்ணிடுச்சு. அதை நினைவு கூறும் வகையில தான் இது. இந்த வருஷத்தோட கருப்பொருள் என்ன அப்படின்னா Aryabhata to Gaganyaan, ancient wisdom to infinite possibilities அப்படிங்கறதான். வாங்க என்னன்னு பாத்துருவோம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி இந்த நாளை 2023ல அறிவிச்சார். எதனால அப்படின்னா வெற்றிகரமா எது இறங்குனுச்சு அப்படின்னா தென் துருவத்துல, நிலவின் தென் துருவத்துல சந்திரயான் 3 விண்கலம் வெற்றிகரமாக சாஃப்ட் லேண்டிங் பண்ணிடுச்சு. அதை நினைவு கூறும் வகையில தான் இது ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் 23, அதாவது 2023ல இது நடந்துச்சு, அதை வந்து கொண்டாடணும் அப்படிங்கறதுனாலதான். இந்த ஆண்டு கருப்பொருள் என்னன்னா ஆரியப்பட்டா முதல் ககன்யான் வரை, பண்டைய ஞானம் முதல் முடிவில்லா சாத்திய கூறுகள் வரைன்னு அப்படின்னு சொல்லிட்டு Aryabhata to ancient wisdom to infinite possibilities, ancient wisdom to infinity possibilities, இதுதான். ஓகேவா? அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டேஸ்லாம் இதுல கொடுத்துருக்கு, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்புறம் அடுத்த கொஸ்டின், நியூயார்க்ல உள்ள மேடிசன் ஸ்கொயர் கார்டன்ல நிகழ்ச்சி நடத்திய முதல் இந்திய ஹிந்தி ஸ்டாண்ட் அப் காமெடியன் கலைஞர் யாரு? ஸ்டாண்ட் அப் காமெடினா இருந்துட்டு பேசுவாங்க இல்லையா, வேற யாரும் இல்ல, ஜகீர் கான். இது வந்து கிரிக்கெட் விளையாட்டு வீரர் அந்த ஜகீர் கான் கிடையாது. இவர் வந்து நியூயார்க்ல ஃபர்ஸ்ட் டைம் இது நடந்திருக்கு, ஒரு இந்திய ஹிந்தி ஸ்டாண்ட் அப் கலைஞர் இது நடத்திருக்கிறார். ஓகேவா? மேடிசன் ஸ்கொயர்ல. ஸோ அதான் இது ஜகீர் கான் அப்படிங்கிறவரு என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
என்னன்னா இவர் பேர் வந்து ஃபர்ஸ்ட் முதல் இந்தியர், ஓகேவா? ஃபர்ஸ்ட் முதல் இந்திய நகைச்சுவை, முதல் இந்திய நகைச்சுவை நடிகர் என்ற பெருமையை இவரு வாங்கியிருக்கிறாரு ஸ்டாண்ட் அப் நகைச்சுவையில. ஓகேவா? இந்தி மொழி நிகழ்ச்சியை நடத்திய, இந்தி மொழியில நிகழ்ச்சி நடத்து. அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம்ல தனது உணர்ச்சி பூர்வமான தருணத்தை ரசிகர்களுடன் பகிர்ந்து கொண்ட இது வந்து இது ஒரு பெரிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு 6000 பேருக்கு இந்தி நகைச்சுவை மூலம் பொழுதுபோக்குவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவுதான். ஓகேவா? அதுக்கப்புறம் 5 முக்கிய ரயில்வே துறைகளை பெண்களுக்கு வழங்கி வரலாறு படைத்த ரயில்வே எது? சவுத் ஜோன் தான். தென் வடக்கு கிழக்கு இதெல்லாம் இல்ல, தென் மத்திய ரயில்வே. தென் மத்திய ரயில்வே என்ன பண்ணுவாங்க, 5 டிபார்ட்மெண்ட் இருக்கு. அது என்னென்ன டிபார்ட்மெண்ட் தான்? Operation, commercial, finance, security and medical. அந்த 5 துறையிலுமே பெண்களை மட்டுமே நியமனம் பண்ணி, அதிகாரிகளா நியமனம் பண்ணி பெருமைப்படுத்தினதுன்னா தென் மத்திய ரயில்வே. ஓகேவா? சவுத் காரிடார், சவுத் சென்ட்ரல் காரிடார்னு சொல்லுவாங்க. தென் மத்திய ரயில்வே, சவுத் சென்ட்ரல் ரயில்வேல என்னென்ன இதுனா கமர்ஷியல், அந்த இதுல டிக்கெட்லாம் கொடுப்பாங்களா, அதெல்லாம் கமர்ஷியலா தான் வரும். ஆப்ரேஷன்ஸ் அதிகாரிகள்லாம் இருக்கிறது, நிதி பினான்ஸு, அப்புறம் பாதுகாப்பு செக்யூரிட்டிக்கு அப்ப ரயில்வே போலீஸ்லாம் இருப்பாங்களே அவங்க, அப்புறம் மருத்துவம் மெடிக்கல், இது அனைத்திலுமே பெண்களை வந்து நியமனம் பண்ணி எது அப்படின்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வே ஒரு முக்கிய இந்த இதுல வந்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. இது வந்து அபிஷியல் ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? மிகவும் பொறுப்பான பணிகளை கொண்ட இந்த துறைகளை ரயில் சேவைகள் சீராக இயங்குவதற்கும் பயணிகளின் பாதுகாப்பு, நிதி ஒழுக்கம், சுகாதார சேவைகளை உறுதி செய்வதற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஓகேவா? இதுல பெண்களை எல்லாமே பெண்கள் தான் உமன் அதிகாரியா நியமிச்சிருக்காங்க. ஓகே, எது அப்படின்னா south central railway. South central railway அப்படின்னா எது அப்படின்னா செகுந்திராபாத்ல இருக்கு. ஓகேவா? பிரதமர் மோடியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஆகஸ்ட் 24, 26 அன்று இந்தியாவுக்கு வருகை தரும் சிடிவேனி ரபுகா எந்த நாட்டோட பிரதமர்? இவரு எந்த நாட்டோட சிடிவேனி ரபுகா அப்படிங்கிறவரு ஃபிஜி. ஓகேவா? ஃபிஜி நாட்டை சேர்ந்தவர். இந்த ஃபிஜியோட இவர்தான் ஸ்டிவினி ரபுகா அப்படிங்கிறவரு. ஃபிஜி ஒரு முக்கிய ராஜதந்திர உறவுக்கு நம்மளோட ரொம்ப காலமா ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்காங்க. பிரதமர் சிடிவேனி லிக்காமதா ரபுக்காங்கிறவரு ஆகஸ்ட் 24, 26 இந்தியாவுக்கு வருகை புரிந்திருக்கிறாரு. ஓகேவா? வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்ட நிர்வாகம், மேம்பாடு மற்றும் கலாச்சார பரிமாற்றத்துல பல துறைகள்ல மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்துழைப்புக்காக இவர் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபிஜி நாட்டோட தலைநகரம் எது அப்படின்னா சுவா அப்படின்னு சொல்லுவாங்க. சுவா.
இதோட நாணயம் என்னன்னா பிஜியன் டாலர். கண்டம் வந்து ஓஷேனியா, ஓஷேனியா கண்டத்துல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஓமன் வளைகுடாவில் நிலையான சக்தி, அதாவது 1404 சஸ்டைனபிள் பவர் ஏவுகணை பயிற்சிகளை நடத்திய நாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈரான் தான். ஓமன் ஈரான். ஓகேவா? இதுதான் Iran launches sustainable power 1404 missile drill in Gulf of ஓமான்ல இந்த டெஸ்ட்டை நடத்தியிருக்கு. ஓகே, என்ன அப்படின்னா இந்த strategic strength Iran conducted large scale missile drill இதுதான் கல்ஃப் ஆஃப் ஓமான்ல, அது நார்த் ஓஷன், அதாவது நார்த் இந்தியன் ஓஷன்ல இந்த டெஸ்ட் நடந்திருக்கு. எப்போ அப்படின்னா இந்த 2 day exercise 21 August, first major military drill இதுதான். ஓகேவா? ஆகஸ்ட் 21 தொடங்கப்பட்ட இந்த 2 நாள் பயிற்சி ஜூன் மாதம் நடந்த 12 நாள் மோதலுக்கு பிறகு ஈரானின் முதல் பெரிய ராணுவ பயிற்சி இதுதான். வேற எதுவும் இல்ல. சஸ்டைனபிள் பவர்னு அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அண்மையில one free zone passport முதன் முயற்சியை எந்த நகரம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துபாயில. ஓகே, ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட் UAEன்னு சொல்லுவாங்க, Dubai, United Arab Emirates. One free zone passport. இதோட ஒன் ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா சிங்கிள் லைசன்ஸ். ஓகேவா? இந்த பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு சிங்கிள் லைசன்ஸ் கொடுத்து எங்க வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒன் என்ட்ரி ஸ்கீம் மூலியமா இது என்ன பண்றாங்க, இந்த ஃப்ரீ ஜோன் பாஸ்போர்ட் கொடுக்குறாங்க. ஓகேவா? Dubai one free zone passport அறிமுகப்படுத்தியிருக்க எங்க இது நிறுவனங்கள் ஒரே உரிமத்தின் கீழ் துபாயின் அனைத்து இலவச மண்டலங்களிலும் வணிகம் செய்ய அனுமதிக்குது. ஓகேவா? இந்த புதிய அமைப்பு ஒழுக்கம், ஒழுங்குமுறை, இணக்கம் மற்றும் செயல்பாடுகளை எளிதாக்குறது. மேலும் வரி விலக்குகள் மற்றும் 100% வெளிநாட்டு உரிமை ஆகியவற்றை வழங்குகிறது. இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் வேகமாக விரிவாக்கம் செய்ய துபாய் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். கான்ஸ்டபிள் எக்ஸாம் அறிவிச்சாச்சு, இன்னும் 77 நாள் தான் இருக்கு. சென்டம் ஆப்ல Algorithm test போடுங்க. டாபிக் வைஸா ஒவ்வொரு இதுக்கும் கொஷின்ஸ் இருக்கு. நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்கு, ஆன்லைன் கிளாஸும் எடுக்கிறோம். இருக்கிற அனைத்து இளைஞர்களும் இதுல சேர்ந்துங்க. 10வது தான் குவாலிஃபிகேஷனு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா போஸ்டிங் அதிகம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்போ இதுல படிச்சு நீங்க பாஸ் பண்ணிட்டு போங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.